ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னு சொன்னால், உப்பு வாங்கக்கூடாத நாட்கள் மற்ற எந்தெந்த நபர்கள் எப்போது வாங்கக்கூடாதுன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. சனிக்கிழமைகளில் வந்து உப்பு வாங்குவது தொழில் வந்து நஷ்டத்தை வந்து ஏற்படுத்தும் என்ற நம்பிக்கை வந்து இருக்கிறது. மேலும் பார்த்தீங்கன்னா சனி பகவானுடன் தொடர்புடைய சில பொருட்கள் சனிக்கிழமைகளில் வாங்கக்கூடாது என்பதிலேயும் உப்பு அடங்கும்னு சொல்லலாம். திருமணமாகி பிறந்த வீட்டில் இருந்து செல்லும் மகள் கூட இந்த உப்பு எடுத்து செல்லக்கூடாது. அதே மாதிரி திருமணமாகி கணவர் வீட்டுக்கு செல்லும் மகள் தனது தாய் வீட்டில் இருந்து கூட உப்பை எடுத்து செல்லக்கூடாது. தாய் வீட்டிற்கு வந்து பார்த்தீங்கன்னா தரித்திரத்தையும் வறுமையை வந்து ஏற்படுத்தும் என்ற நம்பிக்கை வந்து இருக்கிறது. மகள் லக்ஷ்மிக்கு சமம் என்பதால் தான் அவள் உப்பு எடுத்து சென்றால் லக்ஷ்மியே வீட்டை விட்டு வெளியேறுவது போலாகும் என்றும் சாஸ்திரங்கள் வந்து சொல்றது. அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் உப்பு வாங்கக்கூடாத நபர்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் உப்பு என்பது வந்து லக்ஷ்மியின் அம்சம் என்றதால வந்து உப்பை யாருக்கும் கடனாக கொடுக்கிறதோ வாங்குவதோ கூடாது என்று நம்பப்படுகிறது. இது செல்வம் குறைவதற்கு வந்து வழிவகுக்கும் என்று சொல்வாங்க. வெள்ளிக்கிழமை உப்பு வாங்குவது மிகவும் வந்து சுபமாக கருதப்படுகிறது. இது வீட்டில் லக்ஷ்மி கடாட்சத்தை வந்து அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னு சொன்னால் சுக்கிர கோரை, அட்சய திருதியையும் போன்ற சுப தினங்களில் வந்து உப்பு வாங்குவது, குறிப்பாக இந்த உப்பு வந்து வாங்குவது எதிர்மறை சக்திகளை நீக்கி வந்து வீட்டில் நல்ல ஒரு ஆற்றலை கொண்டு வரும் என்றும் செல்வத்தை வந்து ஈர்க்கக்கூடியதும் அப்படின்னு சொல்லி நம்பப்படுகிறது. உப்பை வந்து ஒரு கையில இருந்து இன்னொரு கைக்கு நேரடியாக மாற்றுவதை தவிர்க்கணும். உப்பு பாத்திரத்தை கீழே வைத்து தேவைப்படுபவர்கள் எடுத்துக்கொள்ள அனுமதிக்கணும். அது மட்டும் இல்லாமல் வீட்டை சுத்தம் செய்யும் போது உப்பு நீர் பயன்படுத்துவது எதிர்மறை சக்திகளை நீக்கும் என்பதும் ஒரு பொதுவான ஒரு நம்பிக்கையாகவும் இருக்கிறது. ஆனால் வியாழக்கிழமைகளில் வந்து உப்பு நீரால் துடைப்பதை வந்து தவிர்க்கணும். உப்பு எப்பொழுதும் வந்து குறையாமல் வீட்டில் வந்து இருக்கணும். இதனால் வந்து மகாலட்சுமி வாசம் நிறைந்து இருக்கும் என்பதும் நம்பிக்கை. உப்பை யார் வாங்கக்கூடாது என்றால் மாதவிடாய் சமயங்களில் வந்து பெண்கள் அவங்களுடைய கைகளால் வந்து உப்பை வீட்டிற்கு வாங்கி கொடுக்கக்கூடாது. இறப்பு தீட்டு இருக்கிறவங்க கூட வந்து வீட்டில் உப்பு வாங்கக்கூடாது. வீட்டிற்கு விருந்தாளியாக வந்த நபர்களை கூட உப்பு வாங்கி வர சொல்லக்கூடாது. உப்பு என்பது ஒரு தெய்வ அம்சம் பொருந்தியதால வந்து இதனை அதிகமாக தூளாக பயன்படுத்துவதை காட்டிலும் கல்லுப்பாக பயன்படுத்துவது தான் வந்து ஆரோக்கியத்திற்கு நல்லது. மற்றது பார்த்தீங்கன்னு சொன்னால் கடன் வாங்குவதற்காகவோ அல்லது நகை அடமானம் வைப்பதற்காகவோ செல்லும் பொழுது திரும்பி வரக்குள்ள வந்து உப்பு வாங்கி வரக்கூடாது. அசுப ஓரையில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உப்பு வாங்கக்கூடாது. சம்பளம் வாங்கிய முதல் நாள் சம்பளம் வாங்கிய நபர் அவருடைய கையால் வந்து சுபகோரையில் முதன் முதல்ல உப்பு வாங்கி வருவது குடும்பத்துக்கு ரொம்பவும் நல்லது. உப்பு வந்து பார்த்தீங்கன்னா பாற்கடலில் இருந்து பிறந்த ஒரு மகாலட்சுமியின் அம்சமாக இருந்தாலும் அதனை வந்து எவ்வளவு தேவையோ அவ்வளவு மட்டுமே பயன்படுத்தணும். அது மட்டும் இல்லாமல் அதிகம் பயன்படுத்தினால் துரதிர்ஷ்டம் வரும்னு சொல்லப்படுகிறது.
ஆரோக்கியமும் சீர்கெடும். இந்த நம்பிக்கைகள் அனைத்தும் வந்து பாரம்பரிய வழக்கங்கள் மற்றது நம்பிக்கை சார்ந்தவைன்னே சொல்லலாம். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.